பெரியோர்களே, இப்பொழுது சம்பிரதாயத்திற்கு
பிரவாசோர்ஜோதனாய
சமூகத்திற்காக வேண்டி எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம். பெரியோர்களே, எல்லா விமானங்களுக்கும் ஒரே நேரத்திலே இங்கே இப்பொழுது வேதமந்திர கோஷம் முழங்க இப்பொழுது சம்பவங்களால் நடைபெறுவதற்கு தயாராக இருக்கிறது. பெரியோர்கள் அத்துணை பேரும் அந்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய ஸ்ரீராமநாமத்தை சேவித்துக் கொண்டு இப்பொழுது ஞான சுதந்திரம் நடைபெற்று வேதங்களை முழங்கியபடி நமக்கு வாழ்ந்து காண்பித்திருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீமன் ராமன் தோன்றி தோன்றுக அக்கறை தோன்றாமல் நின்று என்று சொல்லக்கூடிய அந்த வள்ளுவருடைய வாக்கை நமக்கு மெய்ப்பித்து காண்பித்தவர் ஸ்ரீமத் ராமச்சந்திரமூர்த்தி.
அந்தரகம்
அதோ அப்படி மனிதனுடைய வாழ்க்கை வழிமுறை நமக்கு ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல் என்று சொல்லி நமக்கு வாழ்க்கை கோணத்தை கற்றுக் கொடுத்த ஸ்ரீராமனை இப்பொழுது நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். பெரியோர்களே, இப்பொழுது மேலே இருக்கக்கூடிய மூலவருடைய கலசத்துக்கு வஸ்திராபரணமும் தர்ப்பை காப்பும் கட்டப்படுகிறது. அவற்றுக்குண்டான உபசாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் எல்லோரும் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். பெரியோர்களே, வர்ணனையை நம்முடைய அண்ணன் பரசுராமன் அவர்கள் தொடர்கிறார்.
ஓர்பரதம் விரூபாட்சம் விஸ்வரூபாய வை நமோ நமः. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத்.
பெரியோர்களே, இப்பொழுது சம்பரோத்திரமான நடைபெறுகிறது.
வித்மஹே வாசுதேவாய தீமஹி
இதோ மூலவர் ஆஞ்சநேயருடைய கலசங்களுக்கும் அதே போல அத்துணை ஆகம விதிகளுக்கு உட்பட்டு இப்பொழுது சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். பெரியோர்களே, இப்பொழுது நடைபெறக்கூடிய ஆஞ்சநேயருடைய மூலவர் விமானத்திலே பகவான் ராமனுடன் சேர்ந்து ஆஞ்சநேயன் எழுந்தருளி நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான இடத்திலே இதோ பெரியோர்களே சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய்
ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம்.
நாம் செய்த தவத்தின் பயனாக இத்திருக்கோயில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.
நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே.
ஜெய் ஸ்ரீராம்.
காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. மகாராஜாய நமः.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
அங்க நகர்மதில் புடைசோர் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் ஜோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய்த் தோன்றி விண்முழுதும் உய்யக் கொண்ட தீரன் தன்னை செங்க நெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை கண்குளிர காணும் நாள் இந்நாள். இன்றைய நாளிலே எம்பெருமானுடைய பூர்ணமான அழகினை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பெரியோர்களே, சம்புரோச்சனம் எவ்வளவு நாட்களாக அரும்பாடுபட்டு அல்லும் பகலும் காத்திருந்து செய்யக்கூடிய அற்புதமான இந்த சம்புரோச்சனம்.
ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம்.
அதோ பெரியோர்களே, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்
ஜெய் ஸ்ரீராம்,
செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெய் ஸ்ரீராம். பெரியவர்களே, புரோச்சனம் புரோச்சனம் என்றால் நீரை தெளித்த மகா சம்ப்ரோட்சணம் முடிந்து இப்பொழுது தீபாராதனை காட்டப்படுகின்றது.
கோவிந்தா, சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம், சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம், சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
அனைவரும் தீபாராதனையை அந்த சிலை இருந்தபடியாக நால்வர் அனைவரும் உள்ளத்தில் பகவான் நிறைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த வைபவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கோவிந்தா கோவிந்தா.
சர்வஜனாக சுகினோ பவந்து என்று சொல்லி இந்த நாட்டு மக்களுக்காக, தேசத்திற்காக, உலகத்திற்காக செய்யப்படுகின்ற அருமையான செயல், அருமையான நிகழ்ச்சி, அருமையான வைபவம் நம்முடைய சீதாராம ஆஞ்சநேய திருக்கோவிலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கும்போது உள்ளமெல்லாம் மகிழ்கின்றது. அந்த உள்ளத்தில் இருக்கின்ற அனைத்தையும்
பகவானிடத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். உங்கள் உள்ளே கஷ்டங்கள் அனைத்தும் இங்கே ஸ்ரீராம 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 என்று
ஸ்ரீ ராமேந்திர
இருக்கட்டும். நம்முடைய கஷ்டமெல்லாம் தீரும் என்பது எந்தவித ஐயமும் இல்லை.
ராம அரவிந்த கலாயதாட்சம் ஸ்ரீராமம் ராஜாம் ராமநாமே.
எல்லோரும் ஒரு துளியாவது எங்களுடைய உள்ளத்தில் படாதா, ஒரு துளியாவது எங்கள் உள்ளத்தில் படாத, உடம்பில் படாதா என்று சொல்லி அந்த அற்புதமான ஆராதனை செய்த அந்த புனித நீரை நாம் சேவிக்கின்றோம்.
ஸ்ரீராகவம் ஸ்ரீராம ராம ராமேதி ராம ராம வராணனே. மிக அற்புதமாக சீதாராம ஆஞ்சநேய மடத்திலே இருக்கக்கூடிய சபை நிர்வாகத்தினுடைய சார்பாக சம்ரோட்சணம் காண வந்திருக்கக்கூடிய அத்தனை பக்த பெருமக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜெய் ஸ்ரீராம். மகாலட்சுமி பக்தர்களுக்கு ஒரு அன்பான அறிவு வேண்டுகோள். நமது யாகசாலைக்கு முன்பு நமது ஸ்ரீ சக்கர எந்திரம், மகாலட்சுமி ஸ்ரீ சக்கர எந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் வந்து அவரவர்கள் ஒருக்கத்தின் முன்பாக வந்து வாங்கிக் கொள்ளுமாறு
ચૂ ઓલી જરા ચૂ ઓલી જરા
பெரியவர்களே, இப்பொழுது எம்பெருமான்
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
હાય હાય હાય.
காயின்ஸ், மகாலட்சுமி காயின்ஸ் 50 ரூபாயும் ஸ்ரீ சக்கர மகாலட்சுமி எந்திரம் 150 கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
3 மணிக்கு திருவாராதனமும் அதைத் தொடர்ந்து பெரிய காற்றுமறையும் நடைபெற இருக்கிறது.
யாகசாலைக்கு முன்பாக கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனையும் அனைவரும் வந்து கண்டு இன்புற வேண்டும் என்று சொல்லி சபையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அவரவர் வந்து தட்டுக்கொள்ளாமல் வந்து வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
நம்முடைய எல்லாருடைய சபையின் சார்பாக, சீதாராம ஆஞ்சநேயர் நிர்வாகத்துடைய சார்பாக, அத்தனை அர்ச்சக பெருமக்கள் சார்பாக மனம் கனிந்த நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நேர்முக வர்ணனையை குழுவினர் சார்பாக இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அருள்மிகு ஸ்ரீ சீதா ராமநந்த சபை மதுரையில் ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்று தீபாவளி நடைபெறும். அனைவரும் தீபாவளி கலந்துள்ளுமாறு அன்போடு வருவார்கள். கூட்டம் அதிகமாக இருப்பது தங்கள் செல்போன்கள், மணிப்பொருட்கள், நகைகள், வண்டிச்சாவிகள் இவற்றை பத்திரமாக பார்த்துள்ளோம். காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்வார்கள். அந்த சமயம் யாகசாலை பூஜிக்கப்பட்ட எந்திரம் பொறிக்கப்பட்டு மகாலட்சுமி எந்திரம் பூஜையில் வச்சிருக்காங்க. யாகசாலை முன்னாடியில வந்து விருப்பப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம்.